தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். தோல்வியுற்றவர்களும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. தம்பி சீமானும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காரு, தம்பி அண்ணாமலையும் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஒரு வருத்தம் தமிழ் மக்கள் மீது என்னன்னா, அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான ம மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்று விட்டார்களே என்ற வருத்தம் தான் எனக்கு. இலங்கையில என் நம்ம சகோதரர், உங்களுக்கும் தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே, நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. தோத்தனான்னு சும்மா இருக்கே, தோத்துட்டாருங்கிறீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன ஒண்ணு தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருங்க என்ன சொல்லுவாருங்க. பத்து வருஷம் இருந்தவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு, அது பெருமை அல்லவா? அவங்கெல்லாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க நீங்க போட மாட்டேங்கிறீங்க? இருந்தமிழே உன்னால் இருந்தேன் வெறுந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். நடந்து முடிந்த தேர்தலிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நேற்றைய தினம் பிரதமராக ஆகியிருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன கேட்க போறீங்க? கும்பிட்டாரு. தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். தோல்வியுற்றவர்களும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. தம்பி சீமானும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காரு, தம்பி அண்ணாமலையும் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. மக்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் எல்லாருக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து, தோல்வியற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லாரும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் சார் அது நல்லா வளர்ந்து தான் ஓட்டு எல்லாருக்கும் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வருத்தம் தமிழ் மக்கள் மீது என்னன்னா, அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான ம மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்று விட்டார்களே என்ற வருத்தம் தான் எனக்கு. அதனால்தான் அவர்கள் மத்தியிலே ஆள முடியவில்லை. அது அதில் அதே நேரத்திலே நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டு கோரிக்கை வைக்கிறேன். ஒன்று, அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்திருக்காங்க. அந்த கச்சத்தீவை மீட்டு இந்த இதை மீனவர்கள் மீன் பிடிக்க முடியல, படகுகள் அறுக்கப்பட்டது, மீன் வலை அறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்தால் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்குது. ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும். அது ஒன்று. ஈழத்திலே உள்ள தமிழர்களை கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறேன். மற்ற வேற என்ன?
ஏற்கனவே வச்சிருந்தீங்க.
இருக்க விட வாங்கி செய்வாங்க, கையத்தானே செய்ய முடியும். இவ்வளவு வருஷமா அறுபது வருஷமா செய்யலையே ஒருத்தர்.
இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் கச்சத்தீவு பேசப்பட்டது.
அப்படிலாம் இல்லை, எப்பொழுதும் பேசுறாங்க, எப்பொழுதும் பேசுறாங்க, எப்பொழுதும் பேசப்படுகிறது.
இல்ல கடைசி நேரத்துல மட்டும் அது தொடர்பான ஆவணங்கள்லாம் வெளியிடப்பட்டது.
நான் எப்பொழுதும் அந்த கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அறுபது வருஷமா விட்டுட்டோம், அறுபது வருஷம் ஆண்டவர்கள் செய்யவில்லையே, இப்ப நானும் பேசப்படுகிறது அல்லவா? அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே.
அதுலயும் தவறான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, சரியான ஆவணங்கள் தான் கொடுக்கப்படுகிறது. வேற என்ன கேட்க
மோடி பிரதமரானது உங்களுக்கு மகிழ்ச்சியா?
ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்
ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு, நாட்டை மீட்டு கொடுக்கணும், அதனால மகிழ்ச்சி எனக்கு இருக்கட்டுமே.
இல்ல கூட்டணி ஆட்சியா அமைஞ்சிருக்கிறது, தனி மெஜாரிட்டி சரியா?
இருந்தா அதெல்லாம் சரியா வந்துருவாங்க, சரியா வந்துடும்.
சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரம்
ஏ அவருக்கு கிடைச்சிருச்சு, மக்கள் கொடுத்துட்டாங்க, யாரும் கிடைச்சி நல்லா கொடுத்துருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகளுக்கும் கட்சி.
அண்ணாமலைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் சரிசமமா கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
அப்ப தமிழக மக்கள் முடிவு சரியானது.
சரியான முடிவு, நல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
தமிழக மக்கள் முடிவு நாற்பதாயிரம் நாற்பது
என்ன என்ன ஒண்ணு, இந்த இலங்கை தமிழர்களை கொண்டவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம். யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யாரும் சொல்ல மாட்டேன். திமுகவா காங்கிரஸ்?
இலங்கை தமிழர்களை கொன்றது யார்?
நீங்க
ராணுவத்தை அனுப்புனது யாரு? அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க.
அது நான் சொல்ல மாட்டேன். அதோட
இல்ல, தமிழக மக்கள் எடுக்க முடியும் அது சரிதான் சொல்றீங்க.
தமிழக மக்கள் முடிவெடுத்தது ஒன்றை குறை,
என்ன குறை?
இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கே ஆதரித்தது வருத்தம்.
அதிகமா
அது அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வருத்தம். சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அது அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டுல முழுக்க தமிழ்நாட்டுல முழுக்க திமுக அரசு தான்.
ராணுவ
அது மகிழ்ச்சி அவங்களுக்கு. தமிழ்நாட்டு நாற்பது திமுக
வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன், தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம் இல்லை உங்களுக்கு?
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான்.
மோடியை ஆதரிக்கிறதுக்கு வேற என்ன காரணம் உங்களுக்கு?
எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான். இலங்கையில என் நம்ம சகோதரர், உங்களுக்கும் தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே. நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள், அவர்களுக்கு புறம் வீடு கட்டி கொடுத்திருக்காரு. நாடு கிடைக்க வேண்டும் என நான் சீமான் என்ற கேட்டுக்கிட்டார், மோடி கிட்ட சொல்லுங்கன்னு. அதைத்தான் கோரிக்கையா வைத்துள்ளேன்.
சீமான் நம்மகிட்ட சொன்னாரா? பிரதமர் ஆஹ்
ஆமா, சீமான் சொன்னாரு, என்னை வந்து இங்க பார்த்து சொன்னாரு. அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க, ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க. அப்பொழுது நாடு கட்டி நாடு கட்டி வாங்கி கொடுங்க சாமி சொல்றேன்.
தமிழீழம் வாங்கி தரணும்னு உங்ககிட்ட சொன்னாங்க.
என்னட்ட அந்த சீமான் கட்சி என்பவர் சொன்னார்கள். சரி நான் சொல்றேன். பேட்டி எடுத்தாங்க. சீமான் கட்சி ஒரு டிவி வச்சிருக்காங்க அவங்க, டிவியில
இப்போ நம்ம வழங்கிய செங்கோல் மீண்டும் அங்க வந்து பிரதிபலிக்க இருக்குது, பிரதிபலிக்க.
நல்லா பிரதிபலிப்பு பிரதிபலிச்சு. அது நான் வழங்கிய செங்கோல், நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
ஆனா இந்த மாதிரி அரசியலமைப்பு புத்த சட்ட புத்தகத்துக்கு வணக்கம் செலுத்திட்டு உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ம் நல்லா அதெல்லாம் நான் நல்லா தான் செஞ்சிருக்காரு, சட்டத்தை மதிக்கிறாரு.
இல்ல, இதுவரைக்கும்
கடந்த பிறகு செங்கோல் வணங்கிட்டு உள்ள போனாரு.
எல்லாம் வழங்க வழங்க வேண்டியதானே.
இல்ல, இது வரைக்கும் மோடிக்கு ஜனநாயகம்னா என்னன்னு இது வரைக்கும் தெரியல.
கூட்டணி
இப்ப வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் அரசியல்
ஜனநாயகம் என்ன தெரியல எனக்கு, எதை வச்சு
அவருக்கு தெரியலன்னு எதிர்கட்சி சொல்றாங்க.
சொல்லட்டு போறாங்க, சொல்லத்தான் செய்வாங்க. காமராஜ் தோத்துட்டாரு. தோத்தவுடனே காமராஜை போய் கேட்காங்க, தலைவரே நம்ம தோத்துட்டோம் என்ன தெரியுமா சொல்ல, இதாப்பா ஜனநாயகம், இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோம்னு சொல்லி பெருந்தலைவரே சொல்லியிருக்காங்க. பெருந்தலைவரை என்னெல்லாமோ திட்டினாங்க. ஒரு ஆட்சியில இருந்தா திட்டத்தான் திட்ட திட்ட திண்டுக்கல்லு வைய வைய வைர, அது எதையும் தாங்கும் எதையும் அவருக்கு.
இல்ல சார், இல்ல
ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அப்படி விவேகானந்தரை கடைபிடிக்கிறவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடத்துக்கு போறார். ராமகிருஷ்ண மடத்துல போய் தங்கியிருக்காரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காரு? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்கோ அங்க நீ தைரியமா இருக்காரு. அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார்.
சரி, இவ்வளவு தைரியமா இருக்கவர அயோத்தியில தோத்துட்டாரே ராமர் கோயில் கட்டின அயோத்தியில பாஜக தோத்து,
யோ நான் தான் சொல்லியிருக்கேன், கா யோ காமராஜே தோத்திருக்காருயா. என்னையா இந்திரா காந்தி தோக்காதா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்திருக்கு.
நாங்க தான் ராமரை காப்பாத்தோம், நாங்க தான் ராமரை காப்பாத்தோம் அப்படின்னு சொன்னாங்க, தோத்துறாங்க
யோ அதெல்லாம் அதெல்லாம் ராமரை அதெல்லாம் சகஜம். இப்ப நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவனு தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க, சொல்லுவீங்கல்ல? தோத்தனான்னு சும்மா இருக்கே தோத்துட்டாருங்கிறீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன ஒண்ணு தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருன்னு என்ன சொல்லுவாருங்க. தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு. இது ஜனநாயக நாடு. அதனால அதை பத்தி அவங்க எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நான் சொல்லல, பெருந்தலைவர் காமராஜே சொல்லிட்டாரு. அவரே தோக்கடிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? இப்பதாப்பா நான் இதான் இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னாரு. அவர் தான் பெருந்தலைவர்.
இல்ல இப்போ இப்போ தனிப்பெருமானும் அவங்க கிடைக்கல, மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குதானே.
யாரெல்லாம் கிடையாது, அதிருப்தின்னு நம்ம சொல்ல முடியாது. இருநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்களே.
இல்ல அவங்க தேர்தல்
அறுபது வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே தொண்ணூத்தி ஒன்பது தான் வாங்கியிருக்காங்க. பத்து வருஷம் இருந்தவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு, அது பெருமை அல்லவா? அவங்கெல்லாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க நீங்க போட மாட்டேங்கிறீங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வந்து ரைடு நடத்தி இவர் பெரிய தேர்தல் பத்திரம் மோசம் எல்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கியிருக்காரு.
யோ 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 எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும். தமிழ்நாட்டுல எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? இல்ல இல்ல, அதை ஒத்துக்கிட முடியாது.
தமிழ்நாட்டுல அதிமுகவே இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு
தமிழ்நாட்டுல எத்தனை தமிழ்நாட்டுல எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீ சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதோட வச்சுக்கோங்க.
இல்ல, நாங்க தமிழ்நாடு ஆட்சியை கிடைக்கல.
இங்க நம்ம ஆளா காணோம்.
புதியதாக புதுசா பதவி ஏற்றிருக்காங்க அமைச்சர், அவங்களுக்கு
ஆமா, புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக். ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் உண்டு.
ஆனா அவங்கள போயிட்டு
அதே போல அப்துல் கலாம அப்துல் கலாம ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமதிப்பு கொடுத்தாரு. அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளவு பெரிய பெருமை, அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ரைட்டு இல்ல, அவங்க இல்ல அவங்க ஜனாதிபதி ஆக்குனது ஆனா அவங்க நாடாளுமன்ற கட்டணம் திறப்பு
இப்ப ஆதினம் வந்து
இது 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 அதெல்லாம் வந்து
விழா கூப்பிடலையே.
இப்ப ஆதினம் மீண்டும் ஆதினம் மீண்டும் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்குதா?
கூப்பிட்டுருப்பாங்க.
சந்திப்பீங்களா?
நல்லா சந்திப்பேன். இந்த இந்த கோரிக்கையை வைப்பேன். தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன் கேட்பேன்.
அது எப்போ
எப்போன்னு சொல்ல முடியாது, எப்போ வாய்ப்பு.
இங்க வந்து பிரதமர் எப்படி உங்கள்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனாங்க.
ஆமா,
இதே மாதிரி நீங்க திரும்ப அங்க போய் பிரதமர் மூன்றாவது முறையை பதவி ஏற்றுட்டாரு, ஆசீர்வாதம்
போவேன் போவேன் போகலாம் போகலாம் போகலாம். இப்போ எனக்கு கண் ஆபரேஷன் பண்ண போறேன், முடிஞ்சு போவேன். பார்த்து என்ன என்ன ஆளை இப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்க.
போயிட்டு இங்க போய்
இல்ல, இப்ப பாஜக ஆதீன மடங்கிறது ஆயிரம் வருஷமா இருக்கிற மடம்.
ம்
நீங்க ஏன் பாஜகவுக்காக இறங்கி இறங்கி அவ்வளவு ஆதரவு கொடுக்கணும்?
நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்க போனேன்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்க எத்தனை டிவி பார்த்துக்கீங்களா? ஆசீர்வாதம் வழங்குனேன், அவ்வளவு. ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேல பக்தியா இருக்காரு, தியானம் பண்றாரு, விபூதி அணிகிறாரு.
ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாமா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறாரு. சவுதி அரேபியா போறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறாரு. இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில படுத்திருக்காங்க, போய் தரையில படுத்திருக்காரு, துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு கிடந்திருக்காரு. விவேகானந்தா அந்த மண்டபத்துல போய் தரையில படுத்து கிடந்தாலும் தியானம் பண்ணியிருக்காரு. யாரும் அதை செஞ்சது தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா.
விவேகானந்தர் விவேகானந்தர் காப்பாத்தல கைவிட்டார்ல, தொகுதியில அவங்க தோத்துட்டாங்க.
இன்னும் என்ன காப்பாத்தல? ஐயோ, தோல்வி வெற்றி வந்து பெருந்தலைவரே கா தோற்று. அது ஜனநாயக நாடுயா. அதை பத்தி நான் பேசலையா, வேண்டாயா. கூட்டணி வைக்காம போயிட்டாங்க. கூட்டணி வச்சிருக்கலாம்ல,
பாஜக
கூட்டணி வச்சிருக்கலாம்ல.
இல்ல பாஜகவோட கூட்டணி
ரொம்ப கேவலமா பேசுறது ஓடுறது பேசக்கூடாது. எவ்வளவு சீனா மோனாக்கானா எவ்வளவு தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டேன். அந்த எவ்வளவு தூரம் அவரு கட்டமைச்சு, சீமான் எவ்வளவு கட்டமைச்சு ஓட்டு எவ்வளவு வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல அண்ணா கட்டமைப்பு நல்லா இருந்திருக்கணும். அது செய்யல, அது தவறிட்டாங்க.
இல்ல அவங்க பாஜக அண்ணாமலை ரொம்ப பேசுறாருன்னு சொல்றாங்க பாஜக.
இல்ல நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு. நல்ல பேசாம இருக்க முடியுமா நம்ம நாட்டுல?
இல்ல அதிமுக தலைவர்கள் அவதூறா பேசுறாருன்னு சொல்லிதான் கூட்டணி வைக்கல.
ஆஹ் இவங்களும் தான் பேசுறாங்க, யாரும் தான் பேசல, எல்லாரும் தான் பேசுறாங்க.
இப்ப ஆதீனத்துக்கு சீமான அதிகமா பிடிக்க என்ன காரணம்? அவர் ஈழத்தமிழர்கள்
ஈழத்தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்க ஆதரவு உண்டா?
என்னைக்கும் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன், அவ்வளவு. வந்து பா பார்க்கிறாரு, கொள்றாரு. ரெண்டு மூணு தடவை என்னை ரெண்டு தடவை வந்து சந்திச்சிருக்காரு.
நீங்க இலங்கை போறீங்களா?
ஆ இலங்கையும் சிங்களம் கொண்டு வாங்க.
இலங்கை இலங்கை உங்களை சொல்றான்.
ஆமா ஆமா, நான் தனி ஈழம் கேட்கிறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க போயிட்டு வரணும், பாதுகாப்போட போகலாம்.
போனாலும் அங்க உள்ள ஆட்சி இருக்காங்கல்ல.
இல்ல நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? அதான் போயிட்டு வரணும்.
நட்புறவு நல்லா இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியர் இருக்காங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமா ஆமா,
ஆதீனத்தை கோவில்ல அந்த நம்ம பழைய வழக்குகள்லாம் தொடர்ந்துட்டு இருக்குதுல்ல,
அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் பழைய
இல்ல நடுவுல கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருக்கு.
ஸ்டாப்லாம் நான் செய்யலை, நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டேன். அவங்க காலத்தில் அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க. நான் அந்த கட்டளையெல்லாம் ஒழுங்காக நடக்கு, மண்டகப்படி நல்லா நடக்கு. இப்போ வந்து குரு பூஜை அன்னைக்கு வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் நல்லா நடக்கும். மண்டகப்படியெல்லாம் மாதம் ஒரு மாதம் எழுபத்தி எழுபதாயிரம் ரூபாய் கட்டினேன் நான் தாயிரத்தை மண்டகப்படி, அதெல்லாம் நடக்குது.
சார், தேர்தலுக்கு முன்னாடி செங்கோலோட பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதை கிண்டல் செய்யறாங்க, அதை அதிகமா விமர்சிக்கிறாங்க
யார் விமர்சிக்கா?
பொதுமக்கள் எல்லாரும்.
அதெல்லாம் பொதுமக்கள்லாம் ஒன்றும் சொல்லி சும்மா சொல்லாது. அதெல்லாம் விமர்சி விமர்சி.